அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்மளுடைய அட்சய லக்னம் அப்படிங்கிற அந்த வளரும் லக்னம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச நம்மளுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தையாவுக்கும் அவங்களுடைய துணைவியார் திருமதி அருளரசி அம்மாவுக்கும் இன்று வந்து மணநாள். அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மொத்தம் 12 பாவங்க இருக்குங்க, 12 கட்டங்க. அதில் எல்லாரும் பயப்படுற கட்டத்தில் ஒரு முக்கியமான கட்டம் வந்து 12ஆம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்திற்கான கட்டங்கள். நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தியை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நவாம்ச கட்டத்தையும் நம்முடைய ராசி கட்டத்தையும் இணைச்சி பலன் எடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு நட்சத்திர புள்ளிகள் நகலும் பொழுதும் அது வந்து நவாம்சத்தில் எங்கே தொடர்பு கொள்ளுதோ அதன் அடிப்படையில் அதனுடைய தன்மைகள் இயங்கும் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஆளுக்கு தனுசு லக்னம், சரிங்களா, தனுசு அட்சய லக்னம் போகுது, பிறப்புகால லக்னம் எது வேணாலும் இருக்கட்டும். இன்னைக்கு பூராடம் 3 போகுது அப்படின்னா, பூராடம் அப்படின்னா சுக்கோட நட்சத்திரம். அந்த சுக்கோனுடைய நவாம்சம் எங்கே விழும்? பூராடம் 3 அப்படின்னா நம்மளுக்கு வந்து தனுசுக்கு 11ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல விழும். அப்புறம் அளவுக்கு அதிகமான சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலமாக நம்ம வந்து அதை எடுத்துக்கிறோம். சரிங்களா? அவங்களோட சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். பொதுவாக நவாம்சத்தில் 11 வந்துருச்சு, அது சந்தோஷம் அள்ளிட்டு வந்துடும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஜாதகத்தில் உள்ள நிலையையும் கருத்தாழ்ந்து பண்ணிக்கிறோம். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில நட்சத்திர புள்ளிகள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரோஹிணி 1, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரை 1, இந்த 2 நட்சத்திர புள்ளிகள். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து புனர்பூசம் 2, சதயம் 2, அதற்கப்புறம் நம்மளுக்கு வந்து அனுசம் 3, அடுத்து ரேவதி 3, அடுத்து பூராடம் 4, அடுத்து வந்து மகம் 4. சரிங்களா? இந்த 8 விதமான நட்சத்திர புள்ளிகள் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், 8 நட்சத்திர புள்ளிகள் சொல்கிறோம். இந்த 8 நட்சத்திர புள்ளிகள் இயங்குகின்ற நபர்களுக்கு, சரிங்களா, நவாம்சம் D9 அப்படிங்கிறது எங்கே போயிடும்னா 12ங்கிற இடத்த வந்து சுட்டி காமிக்கும். சரிங்களா? நான் சொன்னது சரிதான், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்போனா இந்த 12 விழுந்தா என்ன காரியது? அப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு, 12னா விரயம், 12னா அலைச்சல், 12னா தூக்கமின்மை, 12னா எதிர்காலத்துக்கான முதலீடு. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி ஒரு ஆளுக்கு வந்து நவாம்ச புள்ளி 12 தொட்டு செல்ல போகுது, அப்போ நமக்கு விரயம் வரப்போகுது அப்போ நம்ம உணர்ந்துக்கிட்டோம். அப்புறம் நம்ம என்ன செய்யணும்? கையில் காசை வச்சுக்க கூடாது. 12 அப்படிங்கிறது எதிர்கால முதலீடு அப்படின்னு உணர்ந்துக்கணும். ஒரு உதாரணமாக அவங்களுடைய சுய ஜாதகத்தில் 12ஆம் அதிபதி எங்கே இருக்கிறாங்களோ, சரிங்களா, அது சார்ந்த விரைய செலவுகள் வந்து போகும். சரிங்களா? நம்ம பூனை கிராஸ் ஆகுது, வேற ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கனால விரைய செலவுகள் வந்து நம்மளுக்கு வந்து நிறையா வரும். அப்புறம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா அதை வந்து ஒரு சுப விரயமாக மாற்றிக்கிடணும். இது போல பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் கிரகங்கள் ஏதாவது போகிறாங்களா, அவங்க வந்து 12ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு சில கிரகங்கள் 12ஆம் இடத்தை தொடர்பு கொண்டாங்க அப்படின்னா இடது கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும், தூக்கமின்மை வரும், அலைச்சல்களை ஒரு வேலையை ரெண்டு தடவை மூணு தடவை செய்கிற மாதிரியான தன்மைகள் வரும். அப்படின்னா எந்த கிரகம் எங்கேருந்து எதை பார்க்குது, குருவோட பார்வை. உதாரணமாக தனுசு அட்ச லக்னம் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். குரு பகவான் எங்க இருக்காரு? ரிஷபத்தில் இருக்கிறாரு. தனுசுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அங்கிருந்து அவருடைய பார்வை வீச்சுக்கள் எங்க போகுது? 6ல இருந்து 7ஆம் பார்வையா 12 தான் பார்க்குறாரு, செவ்வாயோட வீட்டை பார்க்குறாரு. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? எந்த பணம் காசு நிறையா இருக்குங்க, அப்புறம் என்ன செய்யலாம்? ஒரு இடங்கட வாங்குற சம்பந்தமான திட்டமிடுதல், சிறு சேமிப்பு அப்புறம் பண்ணலாம். இல்லை தங்கம் சம்பந்தமான எதிர்காலத்திற்கான ஒரு முதலீடு, மாதம் மாதம் ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு சீட்டு பணம் போடுற மாதிரி அப்படி பண்ணலாம். குரு அப்படின்னா மொத்த பணம், என்கிட்ட பணம் வருக்குதுங்க, அந்த பணத்தை வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு சில பேங்க்ல பார்த்தீங்கன்னா முத்துக்குயில் திட்டம்னு மீதி நான் சின்ன பிள்ளை இருக்க போயிருந்தது, சரிங்களா? ஒரு சில பேங்க்ல அது போல் நம்முடைய அன்றாடம் வர்ற வருமானத்தை அன்றாடம் சிறு சேமிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேங்க்ல உண்டு, தனியார் பேங்க்லேயும் உண்டு, அரசு வங்கியிலே உண்டு. சரிங்களா? அப்படி ஸ்கீமில் வந்து இப்போ வந்து அந்த முகவர்களே நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. டெய்லி நான் என்னால் ஒரு 100 ரூபா கொடுக்க முடியுங்க, ஒரு 200 ரூபா கொடுக்க முடியுங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம இதை வந்து சொன்னோம்னா ரெகுலர் நம்ம வீட்டில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க, நம்மளோட ஆஃபீஸ்லேருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி நிறைய டீ கடைகள், ஹோட்டல்கள் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இந்த செயலை செஞ்சுட்டு இருக்க நான் வந்து அனுபவத்தை நிறையா பார்த்துருக்கேன். அப்புறம் நம்ம என்ன உணர்றோம் அப்படின்னோம்னா, நமக்கு பணம் செலவாகுதுன்னு தெரிஞ்சிருச்சுங்க. கழுத அந்த பணத்தை நல்ல இடமா போட்டால் என்ன, ஒரு இடம் வாங்குறதுலையோ பண சேமிப்பாகவோ அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு வந்துடும். ஐயோ விரயமாக போதே விரயமாக போதே அப்படின்னு செய்யறத விட இப்படி செஞ்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு என்னுடைய வண்டி வாகனங்கள் ரிப்பேர் ஆகணும்னு இருக்குங்க. சரிங்களா? அப்போ 4ஆம் அதிபதி கோச்சாரத்தில் தனுசு அட்சலக்கணம் இருக்கு. 1 4க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு 6ல் இருக்காரு. 4னா வண்டி வாகனம் ரிப்பேர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, 6னா ரிப்பேர் வச்சுக்கோங்க. நான் என்ன செய்யணும்? பழைய ஜாமான் அப்படியே மேம் பண்ணி போகணும்னு சொல்லக்கூடாது. ஒரு ஜாமான் ஃபால்ட்டாக தான் கலட்டி தூக்கி போட்டு புதுசு மாட்டுங்க, 1000 ரூபா செலவாகும் பரவாயில்ல அப்படின்னு நான் சொன்னேன்னா அது எனக்கான எதிர்கால முதலீடு. ஏன் ஒரு பழைய ஜாமானை ஆல்ட்ரு பண்ணி ஆல்ட்ரு பண்ணி போறதுக்கு பதிலாக புதுசாக ஒரு ஜாமானை மாற்றியாச்சுன்னா அது ஒரு 4 வருஷத்துக்கு பிரச்சனை போகும்ல. இதுதான் எதிர்கால முதலீடு. நாம் வந்து ஒரு செலவு செய்யணும், அந்த செலவு நம்மளுடைய எதிர்காலத்திற்கு பின்னாடி பயன்படணும். அதுபோல நான் வந்து ஒரு மிஷின் வச்சிருக்கேங்க, அந்த மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. அப்போனா ஒரு லேத்து உள்ள ஒரு ஆள் சொல்றாரு, தம்பி இந்த ஜாமானை வந்து அப்படியே நம்ம வந்து சரி கட்டி போட முடியும், ஒரு 1000 ரூபா செலவாகும், இதை புதுசாக செஞ்சால் 10,000 செலவாகிறேன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு.
அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த நேரத்தில் D9 12 போகுது அப்படின்னா 1000 ரூபா செலவழிக்கணும்னு சொல்லக்கூடாது, 10,000 ரூபா செலவழிச்சு புதுசு மாத்திருங்கன்னு சொல்லணும். ஏன்? இது முதலீடு. சரிங்களா? இப்படி தான் நம்மளுடைய திட்டமிடல்கள் வந்து ஒரு செலவு தான் அதீதமான விரைய செலவாக மாறும். அதை நம்ம செஞ்சிடணும். உதாரணத்துக்கு ஒரு பையனுக்கு வந்து ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கு. அவனுக்கு வந்து 1ஆம் தேதிக்கு மேலே தான் ஃபீஸ் கட்டணும்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு தேதி வந்து 24ன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இன்னைக்கு தேதி 24 தான். என் கையில் பணம் இருக்குது. நான் என்ன செய்யணும்? பையனுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இல்லை காலேஜ் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றி கொடுத்துடணும். ஏன்? இன்னொரு 6 நாள் நான் வச்சிருந்து பணம் கட்டுறதுக்கு பதிலாக இப்போ கிட்ட என் கையில் இருக்க பணம் விரயமாயிடுது. வச்சிருந்தா தேவையற்ற வீண் விரயங்களுக்கு மாட்டிக்கிடுவோம். எப்படி நம்ம கையில் பணம் இருந்தால் சும்மா இருப்போமா? ஏதாவது சேட்டை பண்ணிகிட்டே இருப்போம். அது போல் நம்ம கையில் பணம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் மனைவிக்கான பொருட்கள் வாங்குவதற்கோ, இப்போ உதாரணத்துக்கு மனைவிக்கு வந்து D9 அப்படிங்கிற நவாம்ச புள்ளி நல்லா போகுதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு எனக்கு தான் பூராடம் 4ன்னு வச்சுக்கோங்க. என் வீட்டுக்கார அம்மாவுக்கு வந்து மூலம் 4 போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணமாக அவங்களுக்கு மூலம் 4 போல மூலம் 4 போகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் மூலம் 4 அப்புறமா நமக்கு நவாம்ச புள்ளி வழக்கமாக எங்கே போகும்? D9 வந்து 8ல் போகும். அப்புறம் எதிர்பாராத செயல். அப்புறம் இந்த பணம் இருக்குது, திடீர்னு மனைவியை கூட்டு போய் ஒரு நகைக்கடையில் போய் ஒரு கிராமில் கோல்டு காயினை வாங்கி இந்தாம்மா நீ வச்சுக்கோமா அப்போ நான் கொடுத்து வச்சுக்கோங்க. மனைவிக்கு சந்தோஷம், எதிர்பாராத செயல். எனக்கு விரயம், பூராடம் 4 D9 12. ஆனால் அவங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். சரிங்களா? இப்படித்தாங்க. இல்லை நம்ம பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா ஒரு பணம் வருதுன்னா டக்கு டக்குன்னு வந்து கையில் வச்சுக்கிடாம செலவழிச்சுக்கிட்டே போகணும். ஆனால் அது அனைத்துமே எதிர்காலத்திற்கு பயன்படுவது போல திட்டமிடணும். இன்னைக்கு ஒரு ஹோட்டல் கடைக்கு போறேங்க, ஒரு 2000 ரூபாய்க்கு குடும்பத்தோட 4 பேர் 5 பேர் சேர்ந்து ஜாலியாக செலவழிச்சுனா வெளியே வந்துட்டாங்க. இது என்னது? உடம்புக்கான சேமிப்பு. ஆனால் அது அன்னைக்கு கூட செலவழிஞ்சு முடிஞ்சிருது. சரிங்களா? ஆனால் அப்படி இல்லாமல் அந்த 2000 ரூபாயில் திட்டமிட்டு ஒரு 500 ரூபாக்குள்ள சாப்பிட்டுட்டு மிச்சம் 1500 ரூபாய்க்கு எதிர்காலத்திற்காக சிறு சேமிப்பாக ஒரு உண்டியலில் பணம் போட்டு வச்சேன் அப்படின்னா கூட சேமிப்பு தான். ஒரு குலதெய்வங்களுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. இது தை மாதம் நடக்குதுங்க, மாசி மாதம் குலதெய்வங்களுக்கு போகணும்னு நினைக்கிறோம், பங்குனி உத்தரத்துக்கு குலதெய்வங்களுக்கு போகணும்னு நினைக்கிறோம். இன்னும் 2 மாதம் டைம் கிடக்கு. டெய்லி ஒரு 100 ரூபா 200 ரூபா மணிக்கு சேர்த்து வைக்கிறேன். இல்லை வாரம் ஒரு 500 ரூபா 1000 ரூபா மணிக்கு நான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஊருக்கு போகிறப்ப மொத்தம் ஒரு 5000 10,000 எடுத்துட்டு வழக்கமாக பஸ்ஸில் போகிற நம்ம கார் பிடிச்சி போனால் அது ஒரு கௌரவமாக இருக்கும் பார்த்தீங்களா? இப்படி செலவுகள் திட்டமிடுறோம், சேர்த்து வைக்கிறோம், விரயம் பண்ணுறோம், மனசு சந்தோஷமா இருக்கும். சரிங்களா? இப்படிப்பட்டதை செய்யறது தான் இந்த நவாம்ச புள்ளி 12ல் செல்லும் பொழுது. சரிங்களா? அப்போனா ஐயோ நம்மளுக்கு நவாம்ச புள்ளி எடுத்து 12 வரப்போதே அப்போ நம்ம யாரும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா எனக்கு அந்த நவாம்ச புள்ளி 12 தான் போகுது, நானே பயந்தேன். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நண்பர்கள் யாராவது பேசும்பொழுது பழகும் பொழுது இந்த பிரபஞ்சம் மூலமாக இந்த கருத்துக்கள் நம்மளுக்கு வந்தது. ஒரு தங்க நகையில சிறு சேமிப்பு பண்ணுங்க, வண்டி வாகனத்தை ரிப்பேர் பாருங்க அப்படின்னு வந்து இன்ட்யூஷன்பாங்க.
ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு புது வண்டி வாங்கணும்னு நினச்சேங்க. என் பையன் சொன்னான், நீ வச்சிருக்க வண்டி என்ன செய்ய போற அப்படின்னா, விற்க போறேன் அப்படின்னா. நீ வித்தா அப்படின்னா, அதை ஒருத்தன் வாங்கி ரிப்பேர் பார்த்து ஓட்டுவானே, அதை எதுக்கு நீ விற்கணும், நீ ஏன் வண்டியை ரிப்பேர் பார்த்து ஓட்டிட வேண்டியதானே, ஒரு 10,000 செலவான்னு இருக்குது அப்படின்னு, இன்ஜின் விலை வருது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். பரவாயில்ல, ஒன்றை ஒருத்தன் வண்டியை குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு போய் ஒருத்தர் ரிப்பேர் பார்த்தா ஓட்ட போகிறான், அதை நீ செஞ்சா என்னையா அப்படின்னா, சரி இது நல்லா இருக்கே அப்படின்னு நானே ரிப்பேர் பார்த்தேன். அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு விரயம் போகணும்னு இருக்குது. அந்த விரயங்கள் வந்து ஒரு சுப விரயமாக வண்டி வாகனம் சார்ந்து பார்க்குறோம். அப்படின்னா நெஞ்ச பிடிச்சிரும் இருக்கு, உடல் மூச்சு சுவாசம் சார்ந்த பிரச்சனை, வீடு சார்ந்த ரிப்பேரிங் ஒர்க்கு, இப்படி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் போல தோணுது. நம்ம ஒரு சின்ன சின்ன வேலைகள் அது நம்ம வந்து செஞ்சு வந்துகிட்டு இருக்கோம். சரிங்களா? அப்படின்னா D9 12 போகும் பொழுது நம்ம வந்து ஐயோ விரயம் வருதே அப்படின்னு பயப்படாமல் அந்த விரய செலவுகளை நம்மளுடைய எதிர்காலத்துக்கான திட்டமிடுதலாக செய்யக்கூடிய நல்ல படிப்பை சொல்லிக் கொடுத்தா எங்களுடைய ஆசிரியர் உயர் திருப்ப நம்ம நன்றி சொல்கிறோம். அப்படின்னா வாழ்க்கை என்பது திட்டமிடுதல். 3, 6, 9, 12 இந்த நவாம்ச புள்ளிகள் செல்லும் பொழுது அனைவருமே ஒரு வேலையை 2 தடவை 3 தடவை மாறி மாறி செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு நபரை பார்க்க போனால் அவர் இருக்க மாட்டாருங்க. வழக்கமாக 9 மணிக்கு இருப்பாருங்க, இன்னைக்கு இல்லைங்க, ஒரு 11 மணிக்கு வாங்க அப்படிம்பாங்க ஆஃபீஸில். நம்ம திரும்ப போய் 11 மணிக்கு பார்க்கணும். இப்படி ஒரு வேலையை இரு தடவை செய்வது போல இந்த நவாம்ச புள்ளியில் இயக்கம் இருந்தாலும் அதை சளைக்காமல் நம்ம செஞ்சாதான் நம்மளோட எதிர்காலத்துக்கான திட்டமிட்ட செயல் அப்படின்னால நம்ம அதை ஹேண்டில் பண்ணி போகத்தான் செய்யணும் அப்படின்னு உணரணும். சரிங்களா? அதனால் இப்படிப்பட்ட நல்ல வித்தையை கண்டுபிடித்து கொடுத்த நமக்கு நாமே, சரிங்களா, என்ன நடக்குது எது நடக்குது, ஜாதக ரீதியாக நமக்கு கிரகங்கள் எங்கே இருக்காங்க, என்ன செய்கிறாங்க, கோச்சார ரீதியாக கிரகங்கள் எப்படி போய்கிட்டு இருக்காங்க, இதை எப்படி நம்ம வழிநடத்தி கொண்டு போகணும் அப்படின்னு இன்னைக்கு நம்ம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம உணர்ந்து கொள்கின்ற நல்ல ஜோட முறையாக நாங்கள் கருதுவது அட்சலக்கண பத்திரி ஜோட முறை அப்படின்னு நினைக்கிறோம். இதை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்ந்த பௌடமத்தியாவுக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.